கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு அதிகாலை தேடு. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நீதிமொழிகள் 8:17. அமெரிக்க ஜனாதிபதியாக ஆபிரகாம் லிங்கன் பணி புரியும் போது அவரை காணும்படி இராணுவ தளபதிகள் மிக அதிகாலையில் 5 மணிக்கே வந்திருந்தனர். ஆனால் ஜனாதிபதி உள்ளே யாருடனோ பேசி கொண்டிருப்பதை கேட்டனர். நமக்கு முன்பு யாரோ வந்து பேசி கொண்டிருக்கிறார்களே என்று உள்ளே சென்று அந்த இராணுவ அதிகாரிகள் பார்த்தபோது அங்கே ஒருவரும் இல்லை. ஆபிரகாம் லிங்கனிடமே தங்கள் சந்தேகத்தை கேட்டனராம். ஆபிரகாம் லிங்கன் சொன்னாராம், நான் சிறு வயதில் மரம் வெட்டி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த போது என் பாட்டி என்னிடம், நீ அதிகாலையில் முதலாவது கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று தேவ ஆலோசனையை பெறாமல் மனிதரோடு பேசாதே என்று எனக்கு ஆலோசனை சொன்னார்கள். அது முதல் நான் தேவ சந்நிதியில் அதிகாலையில் எழுந்து நிற்க கற்றுக்கொண்டேன். அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் விறகு வெட்டி கொண்டிருந்த என்னை உயர்த்தி ஆசீர்வதித்து அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி ஆக்கினார். அவரிடம்தான் நான் பேசிக்கொண்டிருந்தேன் என்று சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மில் அநேகர் கர்த்தரை தேடுகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவருக்கு இருந்த அந்த அனுபவம் நமக்கு உண்டா? நாம் எப்பொழுது அவரை தேடுகிறோம்? நேரம் கிடைக்கும்போதுதான் அவரை தேடுகிறேன் என்று நம்மில் அநேகர் பதில் சொல்கிறோம். எனக்கு அதிகாலையில் நேரம் கிடையாது, கிடைக்கிற நேரத்தில் நான் ஜெபிப்பேன் என்று நாம் சாதாரணமாக கூறுகிறோம். ஆனால் வேதத்தில் மோசே சொல்லும்போது கர்த்தருடைய வார்த்தையெல்லாம் எழுதி வைத்து அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டி இஸ்ரவேலுடைய 12 கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படி 12 தூண்களை நிறுத்தி ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார். அதிகாலையிலே மலையடிவாரத்தில் ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். யோபுவை பார்க்கும்போது விருந்து செய்கிற அவரவருடைய நான்முறை முடிகிற போது, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்த அதிகாலமே எழுந்து என்று யோபு புத்தகத்தில் பார்க்கிறோம். அதிகாலமே எழுந்து லக்கத்தின்படி சர்வாங்க பலி செலுத்தினான் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்தை முதலாவது தேடும்போது அன்றைய தினம் நமக்கு எதிராய் நம்மை சூழ வந்திருக்கிற பிசாசானவனை திருப்பி அனுப்புவதற்கு அது ஏதுவாய் இருக்கும். காலையிலே எழுந்து ஜெபிக்கும் போது அவரது பிரசன்னத்தால் நம்மை மூடிக்கொள்வார். தீமை நம்மை அணுகாது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. காலையிலே உம்மை முதல் இடம் கொடுக்கவும் மனிதர்களை பார்ப்பதற்கு முன்பாக உம்மோடு பேசவும் தக்கதான கிருபைகளை இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.